எஸ் ஆர் எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பஞ்சாயத்து ரோடுங்க. மெட்டல் போட்டிருக்கிறாங்க, போடாமையும் இருக்குது. பஞ்சாயத்து ரோடுங்க. கரெக்டாக ஒரு ஏக்கராங்க. ஏக்கரா தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாரு. கிணத்துக்கடவுலேருந்து நாலு கிலோமீட்டர் வருங்க. மேற்கு சைடு கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடு சொக்கனூர் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் வருங்க. ஏக்கரா தொண்ணூறு, மொத்தமாக ஒரு ஏக்கரா தான் இருக்குதுங்க. சொல்லும் விலை தொண்ணூறு லட்ச ரூபா. காட்டுக்காரர்கிட்ட இருக்குதுங்க. வெறுங்காடு தானுங்க. செம்மண் ப்ராப்பர்ட்டி தானுங்க. ஒரு ஏக்கரா இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு கட் ரோடு ஃபேஸில் தொண்ணூறு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கம்மி பண்ணி பண்ணலாமுங்க. பூமி உங்களுக்கு நேராக வந்துடுங்க நீட்டாக. யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரோடு ஃபேஸு, ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாம். இந்த ரோடு ஃபேஸ்லேருந்து அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க காட்டுக்குள்ளே. நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு இருக்கும். கிணத்துக்கடவு கோயில்பாளையம், அதாவது கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டருங்க. நாலு கிலோமீட்டர் வந்து கட் ரோடு ஃபேஸில் இருக்குது. பஞ்சாயத்து ரோடுங்க. மெட்டல் போட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் போடாமையும் இருக்குது. மெட்டல் ரோட்டில் தான் இருக்குது. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் எல்லா பக்கம் அதிகமாக தான் இருக்குதுங்க. எச்சு தான் ஆகிடுச்சு இப்போது எலெக்ஷனுக்கு அப்புறம் கம்மியாகலைங்க, எச்சு ஆகிடுச்சு. இன்னும் அதிகமாகுங்க பூமி விலை. யாராவது பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா எந்த யூடியூப் பார்த்தாலும் சரிங்க, கம்மி விலைக்கு ஏதாவது யூடியூப்பில் போட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா எடுத்துருங்க. நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க எடுத்துக்கலாம். ஏதாவது பூமி வாங்க விற்க ஏதாவது தேவைப்படுதுன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள்.